ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் போட்டிருக்கிறது ஆனியன் சமோசாங்க. இது வந்து நம்ம இந்த கடைகளெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்ருக்கோம், உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ருப்போம் எல்லாருமே. வெங்காய சமோசா இது ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடி பொடியாக இருக்கணுங்க, அந்த மாதிரி பார்த்துக்குங்க. அதில் வந்து நமக்கு உப்பு உப்பு வந்து நான் இப்போ ஒரு கால் டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மேல் மாவுலேயே நம்ம போட்டு பிசைய போகிறோம், அதனால் இதில் போதும் இந்தளவு. அப்புறம் தனி மிளகாத்தூள், இது நம்ம வீட்டில் அரைச்சதாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கினாலும் பரவாயில்லைங்க. அது ஒரு அரை டீஸ்பூன். கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூனுங்க. நான் செய்கிற அளவு வந்து ஒரு பத்து சமோசா கிட்ட தான் செய்ய போகிறேன். அதனால நான் கொஞ்சம் எல்லாமே குறைச்சி போடுறேன். நீங்கள் எவ்வளோ அதிகமாக செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க எல்லாமே. இப்போ நான் ஒரு நூற்றம்பது கிராம் மாவு வந்து கோதுமை மாவு தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. மைதா மாவில் செய்யலை, கோதுமை மாவில் தாங்க செய்கிறேன். அதுக்கு நூற்றம்பது கிராமுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் வரைக்கும் நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறோம் மேல் மாவுக்கு. ஃபஸ்ட்டு இந்த உப்பு வந்து எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம கையினால் கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் எது இருக்குதோ, வெண்ணெய் எது இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஏதோ ஒன்று நம்ம வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். ரெண்டு டீஸ்பூன் போட்டால் போதும். நான் வந்து சின்ன டீஸ்பூனால் ரெண்டு டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு சாஃப்ட்னஸும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ரொம்ப அதிகமாக கலந்துட்டோம்னா ரொம்பவே வந்து உங்களுக்கு சாஃப்டாக போயிடும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு கலந்திங்கனாலே போதும். பிடிக்கிற அளவுக்கு இது வந்து உங்களுக்கு அந்த பக்குவம் வரணும். மாவு வந்து நம்ம இப்படி அழுத்தி பிடிச்சோன்னா பிடிச்சி பிடிக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு கொழுக்கட்டை மாதிரி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நமக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து, எனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து சும்மா கால் டம்ளர் தான் தேவைப்பட்டுச்சு தண்ணி. நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது இந்த சமோசாவுக்கு. இப்போ இதை வந்து சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டி நல்லா மெல்லிசாக திரட்டிடுங்க. அதுக்கப்புறமா அது வந்து நம்ம வந்து ஸ்கொயர் ஷேப்லேயோ இல்லை ரெக்டாங்கிள் ஷேப்லேயோ அது உங்களோட இதை பொறுத்து நீங்கள் வந்து அந்த லென்த்தை வந்து பார்த்துக்குங்க. இப்போ நான் வந்து அதை ஒரு நீளமான ஒரு ரிப்பன் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது இன்னுமே லென்த்தியாக கட் பண்ணலாம். நான் வந்து இப்போ என்னோடய சப்பாத்தி கட்டை வந்து சின்னதுங்கிறதுனால நான் வந்து அதில் அந்த அளவுக்கு கரெக்டான ஓ மூடுற அளவுக்கு ஒரு த்ரீ ஃபோல்டு வர மாதிரி தான் நான் ஃபோல்ட்ஸ் வர மாதிரி தான் நான் பண்ணினேன். மூணு முறை திருப்புற மாதிரி தான் வந்தது. இதுவே இன்னும் கொஞ்சம் லென்த்தியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். நீளம் அதிகமாக வச்சும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா பீஸை மட்டும் இந்த மாதிரி ஒட்டிடுங்க. இது கொஞ்சம் லைட்டாக நம்ம தண்ணி தொட்டு ஒட்டிக்கிறதுனாலும் ஒட்டிக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே நல்லா உங்களுக்கு மடிக்க வருது அப்படின்னாக்கா நீங்கள் அப்படியே கூட விட்டுடுங்க. இதோட மெத்தட் வந்து இதுதான். ஃபஸ்ட்டு இந்த ஒரு கோனிக்கல் இந்த ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் வரணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பே கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு இந்த மீதி இவ்வளோ தான் இருக்குது. இது வந்து எனக்கு சாதாரணமாகவே ஒட்டிடுச்சு, அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி தொட்டும் நம்ம வந்து அதை ஒட்டிக்கலாங்க. அப்போது வந்து உங்களுக்கு எண்ணெயில் போடும்போது டக்குன்னு பிரிஞ்சு போயிடாது. அந்த மசாலாலாம் இல்லைன்னா வெளில வந்துடும் ஸ்டஃபிங்லாம். அதனால நம்ம கொஞ்சம் தண்ணி போட்டு ஒட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம். அவ்வளோதான் நம்மளோட ஃபஸ்ட்டு நம்ம இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து எனக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு பத்து வந்துச்சுங்க, பத்து நம்பர் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா சூடான எண்ணெயில் கொஞ்சம் மிதமான தீயில், ரொம்பவும் சிம் வேண்டாம், ரொம்ப ஹையும் வேண்டாங்க, ஒரு மீடியம் அளவில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா அவ்வளோதான் நம்மளோட சமோசாக்கள். நமக்கு எவ்வளோ எண்ணெய் கொள்ளுதோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டிங்கனாலே போதும். இதுக்கு அளவெல்லாம் கிடையாது, இவ்வளோ தான் போடணும்லாம். பெரிய கடாயில் வச்சுருந்திங்கன்னா மூணு நாள் கூட நம்ம ஒரே நேரத்தில் போட்டு செஞ்சுக்கலாங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரூபா ஒன்றுன்னு சொல்லி விற்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம செஞ்சு பார்க்கலாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி இதை போட்டிருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அந்த கரம் மசாலாவும் போட்டிருக்கிறதுனால அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை ஒன்று கொடுத்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.